ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பாருங்க மட்டியே. அரை மல்த்தியாலம் அரை மல்த்தியாலம் தான் நாம எனக்கு அரை மல்த்தியாலம் வந்தது போனது தான்.
மட்டி ஆயிரத்தி ஆ
நல்ல கேமரா இருந்தா சொல்லுங்க வாங்குவோம்.
துல்லியமா. ஓகே. மட்டி வேணுமெண்டா மட்டி எடுக்கணுமெண்டா, இறால் வேணுமெண்டா இறால் எடுக்கணுமெண்டா, எப்படி வார எப்படி எடுக்கிறேன்னு நிறைய பேர் கேட்குறாங்க.
இலகுவான முறையில் இங்க ஒரு
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும்,
திராவுங்கள் எடுக்கப்படும்,
திலாவுங்கள் எடுக்கப்படும், தடவுங்கள்
தடவுங்கள் தட்டுப்பாடு தட்டுப்பாடு.
தட்டுப்படும் தட்டுப்படும் தட்டு.
நீங்க ஆயிரம் பேர் வந்தாலும் அவ்வளவு பேரையும் கொண்டு வரதுக்கு தயார். நேயர்கள் சொல்றாங்க பல தடவை சுத்தி சுத்தி அந்த இடத்தையே காட்டுறீங்க.
ஓ
ஆனா அந்த இடத்தையே காட்டினாலும் சப்ஜெக்ட் வந்து வேற வேற.
ம்
இதுதான் முக்கியமான விஷயம்.
ஓ வே ஓ ஒரே புத்தகம்தான், நிறைய சப்ஜெக்ட் உள்ளுக்குறீங்க.
சப்ஜெக்ட் வந்து வேற, உள்ளுக்கறிக்கு இதுதான் நோக்கம்.
ஆ ம்
சுத்தி சுத்தி ஒரே இடத்த காட்டுற மாதிரி தான் இருக்குங்க. ஆனா விஷயம் வேற வேற.
ஓ வேற வேற.
இதே இடத்துல வந்து செவத்த பாலத்தை காட்டணும்,
இதே இடத்துல செவத்த பழத்தை காட்டணும்,
செவத்த பாலத்தை காட்டணும். இதே இடத்துல வந்து தான் இப்போ நாங்கள் இந்த மட்டி எடுக்க போற விஷயத்தை காட்டுறோம்.
ம காட்டுறோம்.
அதே இடத்துல வந்து தான் நண்டு எடுத்தோம்.
நண்டும் எடுத்தோம்.
அந்த அப்போ அப்படின்னாக்களோ இப்போ நாங்கள் மட்டி எடுக்கிறது என்ன மாதிரின்றதை இப்போ ஒரு ஆளும் பிடிக்கும்.
அதே இடத்துல வந்து இறாலும் பிடிச்சோம்.
இப்படி பல விஷயங்களை நாங்கள் போட்டு செஞ்சுட்டு இருக்கோம்.
ஆகவே
காட்டுறது என்ன நோக்கம்ன்றா எதையும் நீங்கள் இலகுவா செஞ்சுக்கலுங்க,
உங்களுக்கு தேவையை முயற்சி செஞ்சால் அடைஞ்சிக்கிடுவீங்க.
அடைஞ்சிக்கலுங்கன்றதான் எங்கட நோக்கம். வேற
அப்படி அதாவது இன்றைக்கு அன்றாட தேவை உணவு பிரச்சனை, மனுஷன் பிரதான பிரச்சனை.
அதை செஞ்சுக்கலுங்க, நீங்களே செய்யுங்க.
இப்போ நம்ம தொகுப்பாளரை சந்திங்க,
தண்ணிங்க சாமான எடுங்க, ஆக்குங்க,
ஆக்குங்க, சாப்பிடுங்க.
சாப்பிடுங்க. இது வந்து மனித நடமாட்டம் இல்லாத ஒரு இடம் தான். ஆனால் பார்க்குறாக்களுக்கு விளங்கு இது என்ன பெருசாக மனித நடமாட்டம் இல்லாத இடம்னு சொல்கிறாங்களே.
ஓ
ஆனால் இதுவரையிலேயும் நாங்கள் இந்த வீடியோ தொடர்ச்சியாக எடுத்துக்கிட்டு தான் இருக்கோம். யாரும் பாருங்க, யாரும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை, வர இயலாது எங்களை தவிர
இதுக்குள்ளே யாரும் வரலை. ஓ ஓ ஏண்டா அந்த அளவுக்கு ரிஸ்க் எடுக்க மாட்டாங்க.
எடுக்க மாட்டாங்க.
ம்
இப்போ இந்த இடத்துல ஒரு பார்வை பார்க்கத்தான் வேணும். மட்டி இருக்கோ தெரியாது
இது ஒரு இது ஒரு ஆபத்தான ஏரியாவாகவும் இருக்கா.
அப்படின்றதுக்கு இல்லை, பெருசா அப்படின்றதுக்கு இல்லை. இப்போ வந்து கடல் தண்ணி வத்தி இருக்கின்ற வகையில் எந்த பிரச்சனையும் இல்லை.
இதில் இந்த ஒரு வழியெல்லாம் இந்த ஒரு வழி விளங்குது, அதுக்குள்ள பெரியப்பா நடந்திருக்க மாட்டேறான்.
ஆஹா அப்படி இல்லை, அது ஆக்கள் போனது. இதை நம்ம அந்த இடத்துல குத்துங்கோ.
சரி.
இந்த இடத்துல இங்கே பாருங்க,
ஓ காலை வச்சு மாஷல்லா.
இங்கே பாருங்க, காலில் இது வந்து கீறி இன்னொக்குள்ள வந்து கீறி ஏங்கடா இன்னொக்குள்ள கீறி பார்க்க இயலாது.
ஓ
கீறி காலால் திலாவி பார்க்கக்குள்ள வரும்.
காலால் அமர்த்தி பார்க்குறீங்க.
இங்கே பாருங்க, இது ஒரு முறை.
ம் இது ஒரு முறை.
இது திரும்ப
அது சரி, இந்த தோணிக்குள்ள இவ்வளோ தண்ணி வருவது எங்கேருந்து வருவது?
அது இந்த காலில் இருந்து ட்ரௌசர்ல இருந்து வந்தது தானே ஒட்டிய வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி வேற மாதிரி இது இல்லை தானே ஒட்டிய வேற மாதிரி இது
ம் இலகுவான வழிகள்ன்றதை காட்டுறதுக்கு தான் இந்த.
இங்கே பாருங்க, இன்னும் ஒன்று இருக்கு. அங்கே ஒன்று எடுத்தோம், இந்த ஒன்று எடுத்திருக்கோம்.
ஓ
ஆ அதை விட பெருசு ஒன்று இருக்கா, மிச்சம் பெருசு, மிக பெருசு.
ம் மிக மிகப்பெரிய மட்டி ஒன்று எடுத்து மாஷா.
இங்கே பாருங்க, இதைத்தான் நீங்கள் சந்தி வழிய ரோ வீதி வழியை வாங்கிங்க, நல்ல விலை கொடுத்து வாங்கிங்க.
ஓ உண்மைதான்.
நாங்கள் வெறும் காலால் எடுத்து காட்டுறோங்க. அதே கத்தியும் காலுங்க, இவ்வளோ தான் இதை பயன்படுத்தணும்.
ஓ காலு.
மாஷா அல்லாண்டு
ம் இன்னும் முயற்சி செஞ்சால் கிடைக்கும். இதுக்குள்ளே
இந்த முயற்சி செஞ்சால் கிடைக்குங்க.
தண்ணி, நியாயமான தண்ணி உங்களோட உடுப்புலேருந்து வந்திருக்கேனா?
இது டவுசர் காலில் இருந்து மடிக்கே தான் இது.
ம்
இப்போ அதை நாங்கள் எடுத்து விட்டால் தான் நாங்கள் ஓரளவுக்கு இந்த இடத்த விட்டு சர்வே பண்ணலாம்.
ஓ ம்
சர்வே பண்ணி போகல.
அது என்ன சர்வே பண்ணுறேன்டா?
சர்வே பண்ணுறதா தாண்டி போகிறதா, அப்படியா சர்வி போகிறது, இதை விட்டு சர்வுறது, சர்வி போகல.
சர்வர் சர்வர் அதுனா? ஓ நான் இருக்கிறதெல்லாம் சரிதானா?
நீங்கள் எப்படி சரி இருந்துக்கலுங்க.
ம்
இதுக்குள்ள உளுந்தீங்கண்டாக்கா கருவாயெல்லாம் இல்லை, அவங்க வரமாட்டாங்க.
ம் ம்
இது வெறும் கரை தான் இது. இப்போ வந்துட்டு பொரியலுக்கு ஒரு ஆளுக்கு வந்துட்டு, ஒரு ஆளுக்கு காணாதா இது?
வந்துட்டேனா? அதான் காணுமே.
காணு, ஒரு ஆளுக்கு காணும். கொஞ்சம் கொஞ்ச நேரம் தான்.
ஓ
இலகுவான முறையில் எதையும் பெற்றுக்கொள்ளலுமா என்றதை காட்டுறது, அவ்வளவுதான்.
ஓ ஓ
இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கண்டா மட்டி, அதாவது கண்டல் மட்டி, இதை என்ன மாதிரி இதால் எடுக்குது, கத்தியால் எடுக்குன்றதை காட்ட போகிறோம்.
ஆ கத்தியால்.
ஒரு வேளை ஆ ஒரு வேளை இதுக்குள்ள இருந்தாலும் இருக்கிங்க, இல்லாமல் இருந்தாலும் இருக்கிங்க.
ஓ நீங்கள் நியாய கிரீ கிரீ காட்டக்குள்ளே பட்டா கத்தி வயிறும் போல.
ஆ படலை பாருங்க, சிலாக்கள் சொல்லிங்க ஒரு வேளை இருந்துச்சுண்டா செட் பண்ணி வச்சிருக்கீங்க நேரத்தோட.
அப்படி ஆகவே இன்னும் எதுவுமே படலாம். ஆ ஆ
அப்படி இல்லை, அப்படி இல்லை.
அப்படி இல்லை.
இப்போ கீறி பார்க்க போகிறோம். இப்படிதான் கீறுற. இந்த இந்த இது இதான் அந்த அந்த இங்கே பாருங்க, ஆ இங்கே பாருங்க, கழுவி காட்டுவாங்க.
இந்த சடுக்கு சடுக்குண்டு. ஓ அவங்க இது பங்கா தான் அது.
இதுனா
கழுவி காட்டுங்க.
இங்கே பாருங்க,
மாஷல்லா மட்டியா?
இதுதான் அந்த மட்டி.
இதைத்தான் நான் கண்டல் மட்டி.
இதைத்தான் கண்டல் மட்டின்ற நீங்கள் கையில் வச்சு அதை பிடிச்சி காட்டுங்க.
ம்
இதை நேர்களுக்கு இதை இப்படி இதுதான் அந்த முறை. அதாவது லேசான முறையில் எடுக்கிறது இதுதான்.
இதுதான் இது இதை விட தடுக்கும்.
ஓ நம்ம கத்தியை கீறும் போது தடுக்குங்க. தடுக்குன்னா நம்ம அது
இப்போ நாங்கள் வந்ததுக்கு மட்டி கறி ஒன்று எடுக்கலாம்.
அழகாக எடுக்கணும்னு ட்ரை பண்ணுவோம். நாங்கள் இப்போ எவ்வளோ எடுக்கிறோம், இப்போ ஒன்று எடுத்தீங்க, இன்னும் எவ்வளோ எடுக்க போகிறோன்றதை பார்ப்போம்.
ஓ ஓ இப்போ இதை நான் ஒரு பேக்கில் போட்டால் நல்லா இருக்கும்.
ஒரு பேக் ஒன்று எடுங்க. பாருங்க, காலை வச்ச உடனே ஒரு மட்டி, காலை வச்ச உடனே இங்கே பாருங்க, இதெல்லாம் தாராள ஏழுங்க.
பாருங்க, வந்த கையோட காலை வைக்கிறாரு. ம் பாருங்க மட்டிய.
மில்லியன் கணக்கில் மட்டி எடுக்க போகிறோம் இன்றைக்கு.
இன்ஷா அல்லாஹ். ம் இப்படிதான் சொல்கிறாரு. மில்லியன் கணக்கில் எடுக்க போகிறேன் எடுக்க போகிறேன். இப்போ தோணியை நிறைச்சிடுவார் போல இருக்கு.
இங்கே பாருங்க, அது நோக்கலையோ
ம் அவ்விடத்துலேயேனா
அது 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 நோக்கலையோ
அதுனக்குள்ளேன்று அதுனக்குள்ளேயே அதுனக்குள்ளேயே எடுத்துட்டீங்க.
அதுக்குள்ளே ரெண்டு எடுத்து காட்டணும். இதை விட உங்களுக்கு என்ன வேணும்?
நானுங்க ஆ அவ்விடத்திலேயே ரெண்டு எடுத்துட்டாரு.
இந்தாங்க, இதாங்க உங்களுக்கு நாட்டுங்க, நாட்டணும்.
ஆ கொஞ்சம் இருங்க வாரேன். சவளை தந்தார், நான் நாட்டணுண்டு அதுக்கடையில் அடுத்ததுன்றார்.
அடுத்த அடுத்த மட்டும் இங்கே பாருங்க, இங்கே காணலாம்.
ஆ
இதுக்கு இந்த இங்கே பாருங்க, இதெல்லாம் ஏழுமா ஆ ஆயிரத்தி அஞ்சூறு ரெண்டாயிரம் கொடுத்து வாங்கி சாப்பிட்ற காலம் இது.
ஓ
நாங்கள் அதை எப்படி நாங்கள் இந்த இடத்த விட்டு என்ன மாதிரி செஞ்சு என்ன எப்படி போகணும், என்ன மாதிரி இந்த காலத்தில் என்ன மாதிரி நகர்ந்து போகணும் என்றதை தான் நாங்கள் இங்கே பார்க்க வந்தீங்க.
என்ற இலகு, அதாவது வாழ்க்கை செலவினங்கள் அதிகரித்த காலத்தில் எப்படி சிக்கனமான முறையில் உணவு தேவையை பூர்த்தி செய்கிற.
ஆ வந்து அடுத்தது ஆ
ஆ மாஷா அல்லா. அடுத்தது ஆ பொறுப்பான இடத்துக்கு தான் வந்திருக்கார்.
இருங்க, நான் எனக்கு தெரியும் இந்த இடத்துக்கு போனால் என்ன செய்யலுங்க.
ம்
இது மாட்டீங்களா? என்ன இருக்கு மேஜிக் மேஜிக் இருக்கு.
மெஜிக் இருக்குண்ணா.
நாட்டிட்டீங்களா?
நாட்டிட்டேன் நான்.
நாட்டுனா சரி, நீங்கள் வரணும் கட்டாயம்.
நானும் வரணுமாக்கா?
எங்களுக்கு விஷயம் நான் மட்டும் தனியாக போனால் பொய் சொல்கிறான், பேசி கொண்டு வச்சுட்டு இருந்தோம்.
அப்படியாண்ணா? அப்போ இருங்க நான் பாரு.
நம்மளோட நேர்கள் எல்லாரும் வந்து சந்தேக கண்ணோட நம்மளை பார்க்குறாங்க.
அப்படியா? அப்போ சரி இருங்க இருங்க. அப்போ கமெண்ட் பண்ணுங்க நேர்களை, சந்தேக கண்ணோட நம்ம எல்லாரையும் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்ற ஒரு கருத்தை நம்மளோட தொகுப்பாளர் முன் வச்சிட்டாரு. ஆகவே நீங்கள் உண்மையிலேயே சந்தேக கண் கொண்டங்களை என்னென்னத்தை பார்க்குறீங்க, அப்படி உங்களுக்கு சந்தேகமான நிலைப்பாடு என்ன பாதிக்குது அப்படின்றதெல்லாம் சொல்ல மறந்துடாதீங்க.
ஆ அடுத்த பெரிய மட்டி இங்க பாருங்க, இதெல்லாம் இதெல்லாம் தாராள ஏழுங்க.
பெரிய மட்டி இந்த பாருங்க. மாஷா அல்லா, முயற்சியுடையா நிகழ்ச்சி அடையான்.
ஆ அடுத்தது அடுத்தது இன்னொன்று
அந்த பாருங்க, இந்த பாருங்க, முயற்சியுடையா நிகழ்ச்சி அடையான்.
இன்னும் இருக்கு, இன்னும் இருக்கு முஷ்பாதி.
ஆகவே நம்ம முயற்சியை தண்டித்தவன் பெற்றுக்கொள்வானா?
ஆ அதுதான் உண்மை.
தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும், <laughs> திலாவுங்கள் எடுக்கப்படும், தடவுங்கள்
திலாவுங்கள் எடுக்கப்படும், தடவுங்கள் தட்டுப்பாடு தட்டுப்பாடு.
தட்டுப்படும் தட்டுப்படும் தட்டுப்படும்.
இங்க பாருங்க, இந்த இடத்துல
ஓ ஆ அப்
இதையும் பார்த்து போட்டு சில நேயர்கள் சொல்லுவாங்க வேங்கி கொண்டு கொட்டி வைக்காண்டு.
கொட்டி வச்சிருக்கான்.
அந்த அளவுக்கு தான் சாமான் இருக்கு.
அப்படி ஆளை வந்து கூட்டிகிட்டு வரணும்.
கூட்டி ஓ அவங்க அப்படியாக்கள் வாங்க, ரெடி ஆகுங்க.
ஓ நீங்கள் நேரடியாக வாங்க, தொகுப்பாளரை சந்திங்க. வல்ல நாங்கள்
நாங்க மூணு பேரும் வாரோம். மூணு பேரும் இல்லை, நீங்க ஆயிரம் பேர் வந்தாலும் அவ்வளோ பேரையும் கொண்டு வரதுக்கு தயார்.
வல்லம் இருக்கு, வல்லம் வெள்ளம் போல இருக்குது. வர்ற வாடகை வல்லம் வாங்க.
ஆனா இதை விட கூட நாங்க தேவைன்னு சொல்லிச்சோன்னா இதை விட போட், நாங்க இன்ஜின் போட் கொண்டு வருவோம்.
ஓ போட்டையே எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
இங்க பாருங்க, இதை தான் செய்ய போறேன்.
ஆ இயந்திர படகு சேவையோடு வருவார்.
ஆ
மாஷா அல்லாஹ். இந்த இடத்துலையே அல்ஹம்துலில்லாண்டு நாங்கள் கறியை பூர்த்தி செஞ்சிட்டோம்.
கறியை பூர்த்தி செஞ்சிட்டோம். இனி எடுக்கிறது மேலதிகம்
இனி மேலதிகமானது பக்கத்து வீட்டுக்கும் கொடுக்க போகிறோம்.
கொடுக்கலாம் கொடுக்கலாம். பக்கத்து வீடு
மட்டி வேணுமெண்டா மட்டி எடுக்கணுமெண்டா, இறால் வேணுமெண்டா இறால் எடுக்கணுமெண்டா, எப்படி வார எப்படி எடுக்கிறேன்னு நிறைய பேர் கேட்குறோம்.
இலகுவான முறையில் என்ன இங்க ஒரு மாதிரி இறங்கிட்டு அந்த பக்கம் போவோம்.
அந்த பக்கம் போகணும்.
இந்த இன்னொன்று
இந்த புற போ இந்த தோணி.
ஆ ஒரு பக்கம் போகாது. இங்கே பாருங்க மத்த.
அப்போ நான் வந்து
இப்போ நான் கத்தியை தாங்க எனக்கிட்ட தந்தீங்கன்னா நான் அப்படியோ
கத்தியை நீங்கள் உங்களோட புத்தியை பயன்படுத்தி கத்தி எடுத்து இந்தாங்க கத்தி.
கத்தி
சரி,
மற்றது இந்த
இப்போ போன் வந்து
ஆ ஆ இப்போ இப்போ நெல்லுங்க. எந்த அரிசி நம்ம இப்போ எடுத்து போட்டது ஒன்று.
ஓ, அவர் உள்ளுக்கு பூந்துட
அப்போ இதனக்குள்ள ஒன்று தட்டு பட்டுச்சு. நான் கீரைக்குளம் இந்த இங்கே பாருங்க, இதான் அது.
ஆ ஓ கொஞ்சம் இருங்க, நான் மேலே ஏறிக்கிறேன்.
ஓ நீங்கள் மேல் பக்கத்தாலே வாங்க.
ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கு.
இந்தா இன்னும் ஒன்று ரெண்டு இருக்கு இதனுக்குள்ளே பாருங்க.
ஓ
ஏனுங்க இந்த ஒன்று இருக்கு காட்டுனீங்களா?
சரி, வாரேன். இந்த இந்த நீங்கள் கண்டுறீங்க தான். ஓ ரைட்.
இந்த ஒன்று இந்த ஒன்று இருக்கு.
ஓ கொஞ்சம் நீங்கள் வாரேன்.
அடுத்த இந்த இடத்துல ஒன்று தட்டுப்பட்டுச்சு இங்கே. இந்தா ஏனுங்க
ஓ எல்லாரையும் எடுங்க.
இந்த ஒரு ஆள் இருக்கு. அப்போ எனக்குள்ள மூணு மூணு எடுத்துட்டோம்.
ஓ இந்த வரைக்கும் பேக்கு
ஓ அப்போ இதை கழுவி கழுவி போடுவாங்கண்ணே.
கழுவி கழுவி போடுங்க.
ஆ மூணு
இதுதான் சரியாக புதையுது.
சரியான புரைச்சல், அதை விட கரைச்சல்.
கரைச்சல்.
இந்தா இங்கே வாங்க, இங்கே வாங்க.
வாரம் வாரேன் வாரேன். சறுக்கி சறுக்கிட்டுலாம் போகுது கால்.
கறிக்கு சறுக்கிட்டு போகும். நாங்கள் கறிக்கு சரி கட்டிட்டு போகிறோம்.
சறுக்கி சறுக்கிட்டு போகுது. நாங்கள் கறிக்கி ச கிறுக்கி சரி கட்டிட்டு போகிறோம்.
சரி சரி கட்டிட்டு போகிறோம். இங்கே பாருங்க, இந்த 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 இடத்துல காட்டுவோம்.
ஓ ம்
இங்கே பாருங்க, இந்த இடத்துல நான் செஞ்சிருப்பீங்க நினைப்பீங்க.
ஓ
நான் கீறு நடத்த தடுக்கப்பட்ட இடம் தான் சுட்டுட்டேன். நான் உங்களுக்கு காட்டணுன்றாங்க. இங்கே இருங்க,
ஓ இந்த ரைட்.
இந்தாச்சி பாருங்க,
ஓ
இந்தா
இந்த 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 ஓ
இதான் அதில்
உங்களுக்கு அந்த அனுபவம் மாஷால்லாண்டு எங்கே விரிக்கும் எங்கே கத்தியை வைக்கணுமன்ற ஆ படினா தெரிஞ்சிருக்கேனா என்னன்றாம்பி நான் பாரு அந்த இடத்துக்கு.
நீங்கள் இப்படி இப்படி நான் இந்த வச்சு வர மாதிரியே வாங்க. இப்படி வச்சு அங்கால வச்சு இதனக்குள்ள மிதிச்சப்படா. இந்த இதனக்குள்ள மிதிச்சா போகும்.
ஓ அப்படி எனக்கு நான் போட்டு சொக்ஸலவா சறுக்கு.
இப்படி வச்சு அப்படி வச்சு வாங்க. அது ஒன்றும் செய்யாது, அது ஒன்றும் செய்யாது, ஒன்றுமே செய்யாது. நீங்கள் வாங்க, நாம் இருக்க பயமேன். ரைட், இதை பிடிங்க.
வாரம் கொஞ்சம் இருங்க, போடுங்க இதுக்குள்ள இங்கே போட்டீங்க.
இங்கே பாருங்க மட்டி. ரைட், அடுத்து இங்கே அப்புறம்
இப்படி காலை அகட்டி வச்சா தான் வரலும் போல இருக்கு அதுக்குள்ள.
இந்த ஏரியாவுக்குள்ளே போயிட்டு இப்போ அரை மணி நேரத்துக்குள்ளே நாங்கள் இந்த இருக்கிற பகுதிக்குள்ளே போயிட்டு ஒரு பெரிய ரவுண்ட் ஒன்று அப்படின்ட்டு வந்தார் இவர். பாரி அனுபவம் சார் கீரி.
அந்த கத்தியால கீறி கீறி ஏன்னா எங்களுக்கு நாங்கள் எடுத்திருப்போம் அதை.
ஓ,
சார்ஜில் போதிய அளவு போன்ல
ஃபோனில் பிரச்சனை, ஃபோன் வந்து சார்ஜ் இறங்கிட்டு இருந்தது, அதால் கொஞ்சம் நேரம்.
எங்கட போ எங்கட போன் அப்படித்தான்.
ஓ, ஆகவே நீங்கள் விரும்பினா அதுவும்
போ போனை பாருங்க, போன்ற வீடியோட குவாலிட்டியை பாருங்க எப்படி இருக்குது.
ஓ பார்த்துட்டு நீங்கள் விரும்பினா இதை விடவும் துல்லியமாக ஓ கே குவாலிட்டியான முறையில் இந்த வீடியோக்களை மேலும் மெருகூட்டி தரணுமா இருந்தால், துல்லியமான ஒளிநயங்களோட தரணுமா இருந்தால் உங்களுடைய அந்த எண்ணத்தை உதவிகளை புரியலும் இன்ஷா அல்லாஹ்.
ஒரு நல்ல கேமரா இருந்தா சொல்லுங்க, வாங்குவோம். இதை பாருங்க, நாங்கள் குறுகிய டைமுக்குள்ள எடுத்தது.
இந்த பாருங்க, மாசாலாண்டு எடுத்திருக்கிறாங்க. எப்படி மட்டி எடுத்திருக்கேன் பாருங்க.
நாங்கள் என்னத்துக்கு செல்ல வரோம்னா அந்த ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள இவ்வளோ எடுத்திருக்கோம்.
ம்
இதை கொஞ்சம் கழுவி துப்புரவாகி காட்டுறோம். இதை இதை இப்போ நாங்கள் எங்களோட வர்ம கலையினுடைய இவ்வளோ துடியமாக பாருங்க. இங்கே பாருங்க, இதுக்கு இதுக்குள்ள இந்த இதுக்குள்ள ஒரு நரம்பு ஒன்று இருக்கு. அதை வச்சு உரமா ரெண்டா இது செஞ்சுட்டு அப்புறம் அப்படி
டீச்சம் காட்டுறீங்க
அப்படி செஞ்சுட்டு போட்டு போட்டு அஞ்சாருங்க.
மருமக்கள். இனி அவரும்
அப்போ இவருக்கும் ஒரு வர்மக்கலை ஒன்று இந்த மட்டி ஒரு ஆயிரத்தி இருநூறுவா ஆயிரம் ரூபாய்.
ம் ஆயிரம் ஆயிரத்தி இருநூறுவா.
நீங்கள் ஆயிரத்தி இருநூறுவாக்கு தான் ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கிங்க. இதை
இது ஆயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கணும்னா
இதை நாங்கள் கொஞ்சம் வெளிச்சத்தில் வச்சு காட்டுறோம்.
சரி. அப்போ
நாங்கள் இப்போ இருசலுக்குள்ளே இருக்கோம்.
இருசலுக்குள்ளனா இருசல்ண்டா இருட்டு.
இருசல் இருசலுக்குள்ளே இருசல்னா கொஞ்சம் இருட்டு.
ஆ, இருசல்.
அந்த இருட்டுக்குள்ளே இருக்கிறதுல இது விளங்குல.
ஆஹா ஆ
அப்போ நாங்கள் கொஞ்சம் வெளிப்பத்துக்கு போவோமே, வெளிப்போம் வெளிச்சத்துக்கு போவோம்.
வெளிப்போம். அதாவது வெளிச்சத்துக்கு போவோம், தெளிவான பகுதிக்கு. இருசலுக்குலேருந்து வெளிப்போம்.
வெளிப்பமான இடத்துக்கு போனோம்டா இந்த காட்டில் நாங்கள் இந்த பழைய பழைய வார்த்தைகள் நான் பயன்படுத்தணும்னு சொல்லிச்சுன்னா நான் நிறைய பழைய ஆக்களோட பழகிட்டேன்.
ஆ, மருவி பேத்திரப்படாது.
அதால அந்த பழைய ஆக்களோட பழவனத்தெல்லாம் அந்த வர்ம கலையெல்லாம் தெரியும்.
வர்ம கலை தெரியும்.
இப்போ வர்ம கலையெல்லாம் இப்போ காட்டுங்க.
ஆ, இப்போ கடும் வெயிலுக்கு வந்துட்டோம்.
இப்போ பாருங்க, நாங்கள் பிடிச்ச பொருட்களை சாமான் செலுத்தி நான் சிக்குப்படுத்துறாங்க.
ம் சிக்குப்படுது.
பொருட்களை பாருங்க, இங்கே பாருங்க.
ஓ
இப்போ இதில் வந்து இந்த இறால் ஒரு மூணு கருப்பு இறால்,
ஓ மூணு. ஓ, அது என்ன விலை போகுது?
அது வந்து கிலோ ரெண்டாயிரம் போகும். இப்போதைக்கு ஒரு ஒரு நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்ப்போம். மூணு
ஒரு இறால் ஐம்பது ரூபா படி.
ஐம்பது ரூபா படி நூற்றி ஐம்பது ரூபா.
நூற்றி ஐம்பது ரூபா.
இது வந்து ஒரு ஆயிரத்தி இருநூறுவா. இங்கே பாருங்க மட்டியை. இது அரை மல்த்தியெல்லாம் அரை மல்த்தியெல்லாம் தான் நாம் எனக்கு அரை மல்த்தியெல்லாம் வந்தது போனது தான் சிரமம்.
மட்டி ஆயிரத்தி ஓ
அரை மல்த்தியத்துக்குள்ளே இவ்வளோ சாதிச்சிருக்கோம்.
ஆயிரத்தி இருநூறுவா
அழகா ஒரு குடும்பத்துக்கு கறி காணும்.
சரிக்கு காணும்.
நல்ல குடும்பத்துக்கு சின்ன ரெண்டு பேர் இல்லாங்கன்னு சொல்லி மூணு நாளே காணும்.
மூணு நாளைக்கான இது பெரிய குடும்பம் ஒன்றுக்கு சிறப்பான முறையில்.
சிறப்பான ஒரு கறி.
சரி.
இரவை இரவைக்கு ஒரு குடி.
ஓ, இது இப்போ நம்ம போகிறது எந்த பக்கம்?
நம்ம உங்களுக்கு பேச மாறிட்டு
உண்மையிலே நம்ம போகிற திசை வந்து வீ வீட்டு பக்கம் போகிற திசையா இல்லாட்டி திரும்ப?
இல்லை அடுத்த கட்டம் மட்டி எடுக்க போகிறோமா என்றதுதான் உங்களோட நோக்கம்.
ஆ ஓ, வீட்டை போகிறீங்க.
நாங்கள் ஊட்ட போகிறோம் இப்போ. ஆ
ரைட்டு. இப்போ நான் பார்த்து உங்கள் செவத்த பாலத்தை நோக்கி திரும்ப திரும்பிட்டோமோண்டு.
நகர்றோம்.
ஓ ம் சரி, இந்த துடுப்பு வலிக்கும் போது உங்களுக்கு பழைய பாடல்கள்லாம் ஞாபகம் வரலையா?
அதெல்லாம் பழைய பாடல்கள்லாம் இதுதான் இப்போ. அதெல்லாம் நம்மட சுருதி அவ்வளோ செட் ஆகாது.
ஏ சுருதி இல்லைன்றாலும் அதை இந்த நேர்கள் நெஞ்சங்கள்ன்ற எதிர்பார்ப்பை கருதி ஒரு சில வரிகளை இன்னொரு நாளைக்குனா
அது அது இன்னொரு நாளைக்கு இன்னொரு நாளைக்கு. இது உழவும் இப்போதைய இதுக்கு உழவும் எங்களுக்கு பெரிய விஷயம்.
ஏன் நான் இதை கேட்டேன்? நான் நேர்களே, தொகுப்பாளர் வந்து நல்லா உள்ளுக்குள்ள இந்த மட்டி எடுக்கும்போது சில சில பாடல்கள் எடுத்து விட்டுருந்தார்.
இப்போ நல்லா இருந்தது.
மேல் பிறக்க வைத்தான் அப்படி பாடல்லாம் எடுத்து விட்டார். நான் எடுக்கலை அந்த நேரம். நான் போன சார்ஜில் போட்டிருந்தேன் பவர் பேங்க் மூலமாக. சரி, இப்போ நம்ம கரைக்கு போயிட்டு திரும்ப அடுத்த வீடியோவை பார்க்கலாம்.
சரிங்க, எங்களோட முகாமையாளர் வந்து எப்படி வலிக்கிறேன் அவரை பழகி போட்டேன். தாராள ஏழுங்க இது மொட்டை உளுந்தாலேயே பழக்கி போட்டீங்கடா. அப்போ நீங்கள் கொஞ்சம் யோசனை பண்ணணும் எப்படி விஷயத்தை செஞ்சு கொண்டு போகிறோங்க. தாராள ஏழு ஏழாதே. ஆ இப்போ என்னன்னா நாங்கள் எவ்வளோ குறுகிய டைமில், அதாவது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே எவ்வளோ விஷயத்தை செஞ்சு காட்டணும்.
ஓ
ஆனால் இதை தொழிலாக செய்கிறார்கள் என்ன செய்வாங்கன்னா ஒரு அரை நாள் ஃபுல்லாக மெனக்கெடுவாங்க.
ஆ அரை நாள்கிட்ட எடுப்பாங்கண்ணா.
அரை நாள் ஃபுல்லாக மெனக்கட்டு அதை தொழிலாக செய்கிறதுக்குன்னு சொல்லி நிறைய சாமானை கொண்டு வந்து அதை தொழிலுக்காக வேண்டி செய்வாங்க.
ஆ
நாங்கள் ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே இவ்வளோ கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி ஐநூறுரூவாயோட சாமான் எடுத்திருக்கோம்.
ஓ
இப்போ இதை வந்து நாங்கள் தொழிலாக நாங்களும் வர்த்தக நோக்கத்தோட செய்வோமாக இருந்தால் இதை விட கூட எடுத்திருக்கலாம்.
ஓ ம்
ஆனால் நாங்கள் இதை இல எவ்வளோ இலகுவாக இதை எடுக்கலுன்றதுக்காக வேண்டி எங்களுடைய நேர்களுக்கு நாங்கள் காட்டியிருக்கோம்.
ஓ
எவ்வளோ இலகுவாக நம்ம அதை செய்யலைங்கன்னு சொல்லி.
ம்
அப்போ நம்ம அதை அதே மாதிரி செஞ்சு கொள்வது கஷ்டப்பட தேவையில்லை.
ஓ
ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள விஷயம் முடிஞ்சு.
முடிஞ்சு. அரை மணித்தளத்தில் ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவாயோட சாமான் எடுத்துட்டோம்.
இங்கே பாருங்கள், நல்லா பா பாருங்கள், ஃபுல்லாக வந்துருச்சு.
ஓ ஓ
இங்கே பாருங்கள், இதுக்குள்ளுக்கு இருக்கு மட்டி இருக்கு, இறால் இருக்கு. இதில் வச்சு பார்த்தா போல நாங்கள் காட்டுறோம். இங்கே பாருங்கள், இவ்வளோ எடுத்துருச்சோம் நாங்கள். அப்போ இதை நாங்கள் என்னத்துக்காக வேண்டி காட்டுனேன்டா, இந்த ஏரியாவில் கறி இல்லைன்னு இருக்க தேவையில்லை.
ஓ
இந்த இவ்வளோ கஷ்டமான காலங்களில் வாழ்வாதாரத்தை நம்ம எப்படி கொண்டு போகலுன்றதை காட்டிருக்கோம்.
காட்டிருக்கிறோம்.
அதாவது ரெண்டு கட்டமாக நாங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு வரும். நீங்கள் என்ன செய்யணுங்கடா,
இது நானே கொண்டு சமைக்கிறேன்னு நம்ம தொகுப்பாளர் சொல்கிறாரு.
இதை நீங்களே கொண்டு போய் சமைங்க, உங்களுக்கு தான் அது. அதுக்காண்டி தான் வந்தது.